ஜெயிலர் படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மருமகள் கேரக்டர் பண்ணவங்க தான் மிர்னா. இவங்க வந்து இந்த அதாவது ஜெயிலர் படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஹைப் ஏற்படுறதுக்கு மிர்னா அவங்களுடைய பேட்டி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த இன்டர்வல் சீன் பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் போய் பயங்கரமான நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை ஜெயிலருக்கு ஏற்படுத்திச்சு. ஜெயிலர் வந்து வரலாறு காணாத வசூலையும் செய்ததையும் நம்ம பார்த்தோம். இப்போ மிர்னா அவர்களுடைய ஒரு பேட்டி ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கு. இவங்க கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க, ஜெயிலர் டூ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கும்போது இவங்க இப்போ உண்மையை சொல்லியிருக்காங்கங்க. அதாவது நெல்சன் அவர்கள்ட்ட இவங்க பேசியிருக்காங்க. அப்போ நெல்சன் அவர்கள் ஜெயிலர் டூ படத்தினுடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த படத்தில் நீங்கள் நடிப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது அது என்னுடைய கையில் இல்லைங்க, டைரக்டர் வந்து அந்த கேரக்டர் எக்ஸ்டெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டால் நான் இந்த படத்தில் நடிக்காமல் போயிடுவேனா? கண்டிப்பாக நடிப்பேன், ஆனால் டைரக்டர் கூப்பிட்டோம் கூப்பிட்டா நான் கண்டிப்பாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, இது சூப்பர் ஸ்டார் படமாச்சே, அதாவது ஒரு படத்தில் அவருக்கு மருமகளாக நான் ஆக்ட் பண்ணியே இப்போ எனக்கு மிகப்பெரிய புகழையும் பேரையும் ஜெயிலர் படம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஜெயிலர் டூவில் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அதோட முக்கியமாக ஜெயிலர் டூ ஸ்கிரிப்ட் ஒர்க்கு நடைபெற்று கொண்டிருக்கு அப்படிங்கிற அந்த அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன கமெண்ட்ல கூட ஷேர் பண்ணுங்க.